S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அருமையான பெருங்கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து நல்ல ஒரு கருப்பு சட்டையில் அருமையான ஒரு அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, பெரும் மடியமைப்பு கொண்ட மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இருபது லிட்டர் குறைச்சி கறந்தா கண்ணை மூடிட்டு மாட்டை நீங்கள் நேராக ஓட்டு வந்து ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறாருங்க. இருபது லிட்டர் குறவாக கறந்தா நீங்கள் மாட்டை அழகாக நம்ம பண்ணைக்கே ரிட்டர்ன் ஓட்டிடுங்க அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெருங்கறவை திறனோடு நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா அதிகபட்சமாக ஒரு மூணுலேருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல மேய்ச்சல் மாடு தான். அரைக்கடையில் ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய நல்ல கருப்பு பேட்சில் அருமையான கலர் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு, கிளைமேட்டும் ஓரளவுக்கு நல்லாவே தாங்கிக்கும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காருங்க. பெரும் மடியமைப்பு கொண்ட மாடு, பார்த்தோன்னே பத்திக்கும் அந்த மாதிரியான ஒரு மடியமைப்பு கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மடி எடுத்துருக்கக்கூடிய மாடு. இந்த மடி இன்னும் டைட்டாகி தான் கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து மாட்டை பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு வளமான பெருங்கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடு. அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கேரண்டியோடு வருதுன்னா கண்ணை மூடிட்டு தூக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, அதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.